மிகப்பெரிய டிசாஸ்டர் நடந்து ஹீரோயினையும் அவளோட ஸ்கூல் ஸ்டூடெண்டான நம்ம ஹீரோ ரெண்டு பேர் மட்டும் உயிர் போயிச்சிடுறாங்க. அவங்கள தவிர இந்த உலகத்துல வேற யாருமே இல்ல. இப்படியே பல வருஷம் போக ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த உலகத்தோட பாப்புலேஷனை இன்க்ரீஸ் பண்ணலாம்னு முடிவு எடுத்து அதற்கான ப்ராசஸும் பண்றாங்க. கடைசியா இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்துச்சா, அழிஞ்சு போன உலகத்துல வேற யார் யார் உயிரோட இருக்காங்க, கடைசியா இவங்களோட லவ் என்னாச்சுன்னு செம சர்வைவல் ஸ்டோரியா சொன்ன படம் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன செகண்ட் ஆர்ஜன் மூவி. படத்தோட ஆரம்பத்துல பதினாலு வயசாகிற நம்ம ஹீரோ ஒரு மெக்கானிக் ஷாப்ல இருக்கான். ஆக்சுவலி அவனோட வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு மெக்கானிக்கல் ஷாப்ல தான் இருக்கான். அங்க டிராக்டர்ல இருக்கிற ரேடியோல டெம்பரேச்சர்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு, குளோபல் வார்மிங் ரொம்ப அதிகமா இருக்கு, இதெல்லாம் வந்து நல்லதுக்கே இல்ல, உலகம் சீக்கிரமா அழிய போகுதுன்னு சொல்லிட்டு ரேடியோல சொல்லின்னு இருக்காங்க. அப்ப அங்க வந்த மெக்கானிக்கு, இதை பாரு தம்பி, இதெல்லாம் வந்து சும்மா இதை மாதிரி ஏதாவது சொல்லினே தான் இருப்பானுங்க, இதெல்லாம் அவனோட பாலிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் அங்கிருந்து போறான். ஆக்சுவலி நம்ம ஹீரோக்கு இந்த மெக்கானிக்கல் டிராக்டர் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுங்களேன். அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோயின் ஆல்பாவை காட்டுறாங்க. அவ வண்டி எடுத்துக்கின்னு நேரா ஒரு காட்டுக்குள்ள போறான். காட்டுக்குள்ள போயிட்டு அவளோட போன் எடுத்து, இதை பாருங்க, டெய்லி நான் என்ன நடக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்றேன், அதுக்கான முதல் வீடியோ தான் இதுன்னு அவள அவளே வந்து வீடியோ எடுத்துன்னு இருக்கா. அப்புறம் உள்ள போனா பக்கத்துல இருக்க ஒரு கொகை மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போறா. அங்க போனா அவங்க அப்பா வந்து எதையோ ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்கான். ஹீரோயினை பார்த்த உடனே, என்னம்மா இவ்வளவு லேட்டா வந்திருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க ஹீரோயின் உள்ள வந்தவ, என்னப்பா வெளியில செம்ம வெயிலா இருக்கு, உள்ள பார்த்தா ஜில்லுன்னு இருக்குன்னு கேட்கும்போது எதை கேட்டா அப்பா, இதாம்மா கிளைமேட் சேஞ்ச் வர வர ரொம்ப அதிகமா இருக்கு, எனக்கு என்னமோ ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு தோணுது அவன் சொல்ல, ஹீரோயின் விடுங்கப்பா இதை பத்தியே பேசின்னு இருக்காதீங்க, நான் இன்னில இருந்து டெய்லியும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போறேன், நீங்க ஏதாவது சொல்றதுனா சொல்லுங்க, ஆனா சுருக்கமா சொல்லணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க இதை கேட்டா அப்பா, இயற்கையை நீங்க காப்பாத்துனீங்கன்னா இயற்கை உங்களை ஆட்டோமேட்டிக்கா காப்பாத்தணும்னு சொல்றான். நல்லா சென்டென்ஸ்ல. அடுத்த சீனு நம்ம ஹீரோ அவங்க அம்மாவோட கடைக்கு இருக்க ஒரு பெயிண்டிங்ல வந்து பெயிண்ட் பண்ணினே இருக்கான். ஆக்சுவலி நம்ம ஹீரோவுக்கு வந்து அப்பாலாம் கிடையாது, அம்மா மட்டும்தான். இவன் பெயிண்ட் பண்ணினே இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் வரா. ஆக்சுவலி ஹீரோவுக்கு இங்கிலீஷ் சொல்லித்தர இங்கிலீஷ் டீச்சரா தான் நம்ம ஹீரோயின் இப்போ வந்திருக்கா. இவங்க ரெண்டு பேருமே செம க்ளோஸ். நம்ம ஹீரோவோட பெரிய லட்சியமே பார்சிலோனா டீம் இருக்குல்ல, அந்த ஃபுட்பால் டீம்ல விளையாடணும் தான். அங்க லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி பெஸ்டா பிளே பண்ண என்பது தான் நம்ம ஹீரோவோட பெரிய வாழ்க்கை லட்சியம். அப்ப அங்க வந்த சில ஸ்கூல் பசங்க நம்ம ஹீரோவை செமுத்தா கிண்டல் பண்றாங்க. எதுக்குன்னா ஹீரோ பிளாக்கா இருப்பான், அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒயிட்டா இருப்பாங்க, அதனாலதான் நம்ம ஹீரோவை செமுத்தா கிண்டல் பண்றாங்க. ஆனா ஹீரோவுக்கு அது ஒரு மாதிரி தான். ஆனா பக்கத்துல இருக்க டீச்சர் அம்மா எல்லாமே வந்து நம்ம ஹீரோவுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அடுத்த சீனு நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வரான். அவ வீடு வந்து ரொம்ப தனிமையில தான் இருக்கும் வச்சுங்களேன். அங்க பார்த்தா அவனோட அப்பா வேக வேகமா எங்கேயோ கிளம்பின்னு இருக்கான். அதை பார்த்த ஹீரோயின் அவன் எங்க போறீங்க அப்படின்னு கேட்க, இதை பாருமா நான் ஒரு வேலையா பேசிலோனாக போறேன், சீக்கிரமா வந்துடும்னு சொல்லிட்டு ஹீரோயினே ஹக் பண்ண வரான். ஆனா ஹீரோயின் இதை பாருங்க, நீங்க செம்ம டேட்டியா அழுக்கா இருக்கிறீங்க, உங்களெல்லாம் கட்டுப்பிடிக்க மாட்டேன்னு சொல்ல அப்பாவை ரொம்ப சோகமா பார்த்துட்டு அவனும் அங்கிருந்து போயிடறான். ஆனா அவன் ஏன் அவ்வளவு சோகமா பார்த்தானே அவளுக்கு கடைசி வரைக்கும் புரியவே இல்லை. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. இப்போ கிளைமேட் ரொம்ப மோசமாயிடுச்சுன்னு சொன்னாங்களே, அது வானத்திலே தெரிய ஆரம்பிக்குது. ஒரு மாதிரி ரெட்டிஷா இருக்கு. அதே நேரத்துல நம்ம ஹீரோவை சில பசங்க வந்து கிண்டல் பண்ணாங்களே, அவங்க நம்ம ஹீரோவை தர தர இழுத்துட்டு போயிட்டு அங்க இருக்கிற ஏரியில வந்து தூக்கி போடுறாங்க. அதை பார்த்த ஹீரோயின், டேய் என்னடா பண்றீங்க, அவங்கள விடுடா விடுடான்னு சொல்ல, அதை கேட்காத அந்த பசங்க நம்ம ஹீரோவை தூக்கி ஏரியில போட்டுடுறாங்க. அப்போ அந்த கிளைமேட்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, சூப்பரா இருக்கு. அதை கடுக்காத நம்ம ஹீரோயின ஹீரோ காப்பாத்துறதுக்காக தண்ணியில குச்சிடுறான். நம்ம ஹீரோவை கொஞ்சம் கொஞ்சமா முழுகுறான். ஹீரோயினையும் வந்து அவனை அடி மட்டத்துல இருந்து ஆழத்துல இருந்து தூக்கின்னு வரும்பொழுது மேல ஃபுல்லா ரெட்டா இருக்கு, ஏதோ வெடிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா அதை பத்தி இவங்க கண்டுக்கவே இல்லை. ஏன்னா ஹீரோவை உயிர் பழக்க வைக்கிறது தான் ஹீரோனியோட முதல் கடமையா இருந்துச்சு. வெளில வந்து பார்த்தா ஃபுல்லா மழையா இருக்கு, அங்கங்க சிவப்பா இருக்கு. ஹீரோவை வந்து கரையில தூக்கி போட்டு அவனோட நெஞ்சை பிரஸ் பண்ணி வயித்துல இருக்கிற தண்ணி எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் சுத்தி பாக்குறாங்க. கிளைமேட்லாம் வேற மாதிரி இருக்கு, ஃபுல்லா வெடிச்சு போயிருக்கு. அதை பார்த்த உடனே அவன் நம்ம ஹீரோவுக்கா ஒரு மாதிரி அழுக வந்துச்சு. ரெண்டு பேருமே போயிட்டு நம்ம ஹீரோவோட வீட்டை பாக்குறாங்க. வீட்டை பார்த்தா ஃபுல்லா எரிஞ்சு போயிருக்கு. அந்த சிட்டி எல்லாமே எரிஞ்சு இருக்கு. நம்ம ஹீரோவுக்காக அங்க பாக்குறான், அவங்க அம்மாவோட பணம் இருக்கு. அதை பார்த்த உடனே டச் பண்ண பார்க்கும்போது ஹீரோயினை அவன் பிடிச்சு ஈத்துன்னு வந்துடுறான். அப்ப டக்குன்னு வீடு இடிக்குது. அங்கிருந்து ரெண்டு பேருமே ரொம்ப தூரம் நடந்து ஃபுல்லா பனியா இருக்கு. ரொம்ப தூரம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு சீன்ல வந்து அப்பா ஒரு குகையில வந்து ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிருப்பான்ல, அந்த குகைக்கு போயிடுறாங்க. அதான் சேஃபான பிளேஸ் நினைச்சு அங்க போயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் நம்ம அப்பா வந்து அடிக்கடி அங்க ஆராய்ச்சி பண்ணிருக்கிறதுனால ஷொட்டர் எல்லாம் வச்சிருக்கான் போல. அந்த ஷொட்டரை எடுத்து நம்ம ஹீரோட்ட கொடுத்துட்டு ரெண்டு பேருமே வந்து அன்னிய பொழுத வந்து அங்கேயே கழிச்சிடுறாங்க. மறுநாள் வந்தா கிளைமேட்லாம் ஒரு மாதிரி இருக்கு, பனிலாம் பெய்யுது. ரெண்டு பேருமே நடந்து நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தா வீடு ஃபுல்லா இடிஞ்சு போயிருக்கு. ஆனா நம்ம அப்பாக்காரன் எந்த கிளைமேட் எதுலயும் தாங்குற மாதிரி ஒரே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வச்சிருக்கான் போல. ஃபுல்லா கண்ணாடியா இருக்கு, அது பார்க்கவே அழகா இருக்கு. ரெண்டு பேருமே அதுக்குள்ள போறாங்க. அங்க ஏதாவது ரேடியோ இருக்கும், அதை வச்சு மத்தவங்களுக்கு சிக்னல் கொடுக்கலான்னு போல. அங்க போனா எந்த ரேடியோவும் ஒர்க் ஆகல. அதாவது எலக்ட்ரானிக் பொருள் எதுவுமே ஒர்க் ஆகல நம்ம ஹீரோயினோட செல்லை தவிர. சோ இப்ப அவளுக்கு சார்ஜ் பண்ணல. அங்க இருக்கிற ஒரு சோலார் சார்ஜரை யூஸ் பண்றா. நல்ல வேளை அந்த சோலார் வந்து சார்ஜ் ஏறுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அங்க இருக்கிற சிட்டிக்குள்ள போறாங்க. சிட்டிக்குள்ள போனா எல்லாமே எரிஞ்சு போயிருக்கு, எல்லாரும் செத்து போயிருக்காங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் முடிவு எடுக்கிறா, இங்க இருந்து நூறு கிலோமீட்டர் தான் பார்சிலோனா, வா நம்ம ரெண்டு பேருமே அங்க போயெல்லாம் யாராச்சும் உயிரோடு இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து நம்ம உயிர் போச்சிடறான்னு சொல்ல அங்க இருக்கிற ஒரு ஸ்கூட்டர் எடுத்து ஸ்டார்ட் பண்ண பாக்குறா. அதை பார்த்த ஹீரோ சும்மா இல்லாம பின்னாடி இருந்து தல அவளும் வந்து கீழே வந்துடுறா. கீழே வந்ததுல அவளோட வயித்துல வந்து ஒரே ஒரு இரும்பு வந்து குத்திடுச்சு, ரத்தம்லாம் வந்துடுச்சு. அது வந்து நம்ம ஹீரோனிக்கு பெருசா இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வழக்கம் போல அவங்களோட வீட்டுல போயிட்டு தூங்கிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயினை போய் எழுந்திருக்கா. அவளுக்கு அடிபட்டுச்சுல காயம். அந்த காயம் வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. நாளுக்கு நாள் ரொம்ப சிவியராக ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அப்பா வச்சிருந்த ஒரு ஒரு புக்கா பார்க்கும்பொழுது அந்த அப்பங்காரன் அந்த ஃபியூச்சருக்காக, அதாவது ஒருவேளை உலகம் அழிஞ்சிட்டா எப்படி தன்னை தானே காப்பாத்திக்கிட்டுன்னு சொல்லிட்டு செல்ஃப் கைடன்ஸ் மாதிரி ஒரு புக்கை எழுதி வச்சிருக்கான். அதை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு செம்ம சந்தோஷம், அழுக வந்துடுச்சு. எதனாலனா அப்பா வந்து ஏற்கனவே இது மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணிட்டான்ல, அதை நினைச்சு அவளுக்கு அழுக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஹீரோயினுக்கு காயம் பட்டுச்சு நம்ம சொன்னோம்ல, அது டே ஆக டே ஆக ரொம்ப மோசமாயிடுச்சு. நம்ம ஹீரோயின் படுத்து படுக்க ஆகிட்டா. அன்னைக்கு நைட்டு ஹீரோவோ ஹீரோயின் கிட்ட, அம்மா என்ன ஆயிடுச்சு, உன் காயம் இவ்வளவு மோசமா இருக்குன்னு கேட்க, எனக்கு தெரியல அது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, நான் உடனே ஆன்டிபயோட்டிக் போடணும் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அதனால நம்ம ஹீரோவை வேகமா அன்னைக்கு நைட்டு அவனுக்கு ஒரு பதினாலு வயசு தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு பாக்குறான், செம்மையா இருட்டா இருக்கு, இப்ப சுத்தி யாருமே இல்ல. இருந்தோம் ஹீரோனுக்காக அங்கிருந்து சைக்கிள் எடுத்துன்னு போறான். மறுநாள் நம்ம ஹீரோயின் சொன்ன மாதிரியே ஆன்டிபயோட்டிக் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துடுறான். ஹீரோனுக்கு வந்து போடுறான். நம்ம ஹீரோயின் கொஞ்ச நாளா உடம்பு சரியில்லாம படுத்து படுக்கையா இருப்பார்ல. சோ நம்ம ஹீரோவுக்கான பெரிய டைம் பாஸ் என்னன்னா இவனுக்கு பிடிச்ச அந்த டிராக்டரை போய் பாக்குறது, அப்புறம் அந்த நேச்சரை பாக்குறது, இப்படி கொஞ்சம் டேஸ் போகுது. நம்ம ஹீரோயினுக்கு தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால நம்ம ஹீரோயின் ரொம்ப நல்லா ஆகிட்டா, ரொம்ப வெல் வெஸ்டா ஆகிட்டா வச்சுங்களேன். இப்ப ரெண்டு பேருக்குமே செம்ம ஜாலி. எதனாலனா இப்ப ரெண்டு பேருமே கிளம்பி பார்சிலோனா போலாம் என்பதான் ரெண்டு பேரோட ஐடியாவா இருந்துச்சு. இப்படியே கொஞ்சம் டேஸ் போகுது. ஒரு நாள் நம்ம ஹீரோ தூங்கின்னு இருக்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி கனவு வருது. எல்லாமே வெடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி கனவு வருது. பயந்து பக்கத்துல போய் பாக்குறான், அங்க வந்து பிளட் தான் இருக்கு, நம்ம ஹீரோயின் இல்ல. அதை பார்த்த உடனே ஹீரோயினை தேடி ஃபுல்லா தேடுறான். அப்ப நம்ம ஹீரோயின் ஏரிக்கரையில உட்காந்துன்னு இருக்கா. அதை பார்த்த உடனே எங்க போன நீ, ஏன் பக்கத்துல தானே படுத்துட்டு இருந்தா, பக்கத்துல பெட்ல ரத்தம் இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஹீரோனோட தொடையில வந்து பிளட் இருக்கு. அதை பார்த்த உடனே ஹீரோக்கு இன்னும் பயம் அதிகமாயிடுச்சு. ஆமா தொடையில ஏன் பிளட் வருது அப்படின்னு கேட்க, அது ஒண்ணும் இல்ல, பீரியட் அப்ப அப்படிதான் வரும், இதெல்லாம் நேச்சுரலு, அப்பதான் எனக்கு குழந்தை பிறக்கணும்னு சொல்ல ஹீரோவுக்கு அதெல்லாம் சுத்தமா புரியல. ஏன்னா அது புரிஞ்சுக்கிற அவனுக்கு ஏஜும் அப்ப இல்லாதனால அது வந்து சுத்தமா புரியவே இல்லை. அப்போ ரெண்டு பேருமே தண்ணி அடிச்சு விளாடுறாங்க. அதாவது மாத்தி மாத்தி தண்ணி அடிச்சு விளாடுறாங்க. அப்பதான் ஹீரோயினுடைய பிரெஸ்ட்டை வந்து நம்ம ஹீரோ பாத்துறான். இது என்னன்னு கேட்க ஹீரோயினும் ஏய் அதெல்லாம் விட்றா, இதெல்லாம் எதுவும் பேசக்கூடாது, வா நம்ம வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. நம்ம ஹீரோவா ஒரு நாள் ஒரு கன்னை வச்சு எல்லாத்தையும் ஷூட் பண்றான். அதாவது பாயிண்ட் அவுட் பண்ணி ஷூட் பண்ணினே இருக்கான். அதை பார்த்த ஹீரோயின், ஏ கன்னு எப்படி உனக்கு வந்துச்சு, ஏன் இதெல்லாம் இங்க எடுத்து வந்த அப்படின்னு கேட்க, இதை பாரு அங்க போலீஸ்காரங்கெல்லாம் செத்து போயிருந்தாங்கல்ல, அவங்களோட வண்டியில இருந்தா நான் இந்த கன்னை எடுத்துன்னு வந்தேன், நான் தான் இப்ப இங்க இருக்கிறதுலே ஒரே ஒரு ஆம்பளை, யாராச்சும் வந்தாங்கன்னா உன்னை வந்து அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தணும்ல, அதனாலதான் நான் வந்து இந்த கன்னை வந்து பிராக்டிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினியும் அந்த நம்ம அப்பாங்கார ஒரு புக்கு வச்சிருந்தால அந்த புக்கை பார்த்து பார்த்து எப்படி ஃபார்மிங் பண்றதுன்னு கத்துக்கின்னு ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபார்மிங் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது இவங்களுக்கு தேவையான பொருளை இவங்களே வந்து உருவாக்க கத்துக்கினாங்க. இப்படியே பல வருஷம் போகுது. இப்ப நம்ம ஹீரோவுக்கு ஒரு இருபது வயசு இருக்கும். இன்னும் அவன் ஷூட் பண்ணி இருக்கான். அந்த ஷூட்டிங் ரொம்ப தேறிடுச்சு. பாயிண்ட் அவுட் பண்ணி கரெக்டா சொல்றான். அவன் என்ன எய்ம் பண்றானோ அந்த லெவலுக்கு ஷூட் பண்றான். ஒரு நாள் அவன் வந்து அந்த வழக்கம் போல அழகெல்லாம் ரசிச்சுன்னு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் கீழே வந்து குளிக்கிறான். அதை வந்து நம்ம ஹீரோ பாத்துறான். இது வரைக்கும் அவனோட லைஃப்ல இது மாதிரி ஒரு உணர்வு அவன் அனுபவிச்சதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உணர்வு. இப்படி கொஞ்சம் டேஸ் போக ஒரு நாள் நம்ம ஹீரோயின் அவனுக்கு வந்து இந்த ஃபுட்டுலாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தரா. நம்ம ஹீரோவுக்கு வந்து நம்ம ஹீரோயின் டச் பண்ண உடனே அவனுக்காக ஒரு மாதிரி ஆகிடுச்சு. டக்குன்னு ஹீரோயினுக்கு கிஸ் பண்ணிட்டு வழக்கமா போற அந்த டிராக்டர் இருக்குல்ல அந்த இடத்துக்கு வந்து போயிடுறான். அது வந்து நம்ம ஹீரோயினுக்கு வந்து பெருசா திங்க் பண்ணல, ஏதோ ஒரு சின்ன பையன் ஏதோ கிஸ் பண்ணிட்டான் அப்படின்னு நினைச்சிட்டா. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு அவன் மேல வந்து ஒரு கிரஷ் இருந்துச்சு தான். ஏன்னா ஒரு மாதிரி ஃபிட்டா இருந்தான்ல, அதை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அன்னைக்கு ஒரு நாள் செம்ம மழை பெய்யுது. அந்த மழையில அங்க இருக்கிற ஃபுட்டு அவன் வளர்த்த எல்லா மரம் எல்லா செடியுமே எல்லாமே உடஞ்சி விழுந்துருச்சு. ஃபுட்டு இல்ல, அடுத்து அவங்க என்ன சாப்பிடுறதுன்னு தெரியாத லெவலுக்கு ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. அதை பார்த்த ஹீரோ ஹீரோயினுக்கு ஆறுதல் சொல்ல மறுநாள் அவன் ஒரு டிராக்டர் கிட்ட போய் உட்காந்து இருப்பான்ல, அந்த டிராக்டரை வந்து எடுத்துட்டு வந்துடுறான். ஆக்சுவலி ஹீரோவுக்கு டிராக்டர்லாம் ஓட்ட தெரிஞ்சிருக்கு, அந்த லெவலுக்கு அவன் பிராக்டிஸ் பண்ணியிருக்கான். அதை பார்த்த உடனே ஹீரோனுக்கு செம சந்தோஷம். ரெண்டு பேருமே அவங்களுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துக்கின்னு அங்கிருந்து கிளம்பி பார்சிலோனாக்கு போறாங்க. எதனாலனா இங்க இருந்தா நம்மளால வந்து ரொம்ப நாள் உயிரோட வாழ முடியாது, நம்ம ரெண்டு பேருமே கிளம்பி பார்சிலோனாவுக்கு போவோம், அங்க நிறைய பேர் உயிரோடு இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து நாம வாழலாம்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து போறாங்க. போற வழியில இருக்கிற இந்த வண்டி அது எல்லாத்தையுமே எடுத்து போடும்போது ஒரு வண்டியில வந்து மேக்கப் கிட்ட இருக்கு. அதை பார்த்த உடனே ஹீரோனிக்கு மேக்கப் போடணும்னு ஆசை வந்துடுச்சு போல. அவன் வந்து மேக்கப் போடுறான். அந்த மேக்கப் போட்ட உடனே நம்ம ஹீரோ பாக்குறான். இன்னும் வந்து அவனுக்கு ஒரு மாதிரி நம்ம ஹீரோனி மேல கிரஷ் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஏன்னா ஒரு டீனேஜ் பருவம், இருபது வயசு ஆகிற பையன் இல்ல, சோ ஒரு அழகான பொண்ணை பார்த்தா வர்றதுதான் எல்லாமே சாதாரணமா வர்றது தான் வச்சுக்கலாம். ரெண்டு பேருமே கிளம்பி பார்சிலோனாக்கு போறாங்க. பார்சிலோனாக்கு போயிட்டு அந்த பார்சிலோனா சிட்டி ஃபுல்லா சுத்துறாங்க. யாருமே இல்ல. ஹார்ன் அடிச்சு பாக்குறாங்க, யாருமே அங்க இல்ல. அங்கிருந்து டவுனு கொஞ்சம் வெளியில வந்து அவங்களும் யாராச்சும் இருக்காங்கன்னா ஃபுல்லா ஹார்ன் அடிக்கிறாங்க. அப்ப யாருமே இல்ல. அப்ப எட்டு பாக்குறாங்க, இதுல ஒரு கொட்டா இருக்கு. அதுக்குள்ள போனா ஃபுல்லா வந்து ஒரு மாதிரி பெட்டு யாரோ தூங்கி இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப டக்குன்னு வழக்கம் போல நிலநடுக்கம் வருது. அப்போ அங்க இருக்கிற ஒரு குழந்தை ஒரு சத்தம் கேக்குது. என்னடா குழந்தை அழுவுதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போய் பார்த்தா எல்லாமே அங்க ஒரு குழந்தை பொம்மையா இருக்கு. அந்த குழந்தை யாருமே உயிரோட இல்ல. இவங்க ஷாக்கா பார்த்துன்னு இருக்கும்போது ஏதோ ஒண்ணு முறியிற சவுண்டு கேக்குது. என்னடா முறியுதுன்னு சொல்லிட்டு இவங்கள வெளில வந்து பாக்குறாங்க. ஒரு பொண்ணு, அதாவது ஒரு அம்மா, அவங்க பொண்ணு இறந்துட்டாங்க போல. இவ்வளவு பல வருஷத்துக்கு முன்னாடி தூக்கு மாட்டி இறந்திருக்கா. அவ ஒரு ஆள் மட்டும் தான் உயிரோட இருந்திருக்கா போல. யாருமே உயிரோட இல்லைன்னு நினைச்சிட்டு அவளை தூக்கு மாட்டி செத்துட்டா. ரொம்ப அழுகி போயிருக்கா. அங்கிருந்து கிளம்பி ரெண்டு பேருமே வந்து அந்த பார்சிலோனாவோட பிச்சுக்கு போறாங்க. ஆக்சுவலி நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், நம்ம ஹீரோவுக்கு பெரிய எய்ம் என்னன்னா அந்த பார்சிலோனாவோட பிச்சில விளையாடுறது தான். அதாவது பல லட்சம் பேர் இருக்கிற இடத்துல அவன் சென்டர்ல விளையாடுறது தான் அவனோட ஆசைன்னு நம்ம சொல்லியிருப்போம். இப்போ அவன் பிளே பண்றான். அவனுக்கு செம்ம ஜாலி. அவனுக்கு வந்து நம்ம ஹீரோயின் ஷேர் பண்றான். வீடியோ எல்லாம் எடுத்துன்னு இருக்கா. ஏன்னா ஹீரோயின் வந்து அந்த சோலார் சார்ஜர் யூஸ் பண்ணி டெய்லியும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டா. அப்போ இவன் அவனுக்கு கிஸ் பண்ண அதை வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னும் பெருசா தெரியல. ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரு கிரஷ் இருந்துனே இருக்கு. அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேருமே ரொம்ப சைலண்டா இருக்காங்க. ஹீரோயினியும் ஆமா எதுக்கு இவ்வளவு சைலண்டா இருக்கான்னு கேட்க ஹீரோ டாக்குன்னு கிஸ் பண்ண ரெண்டு பேருக்குமே அன்னைக்கு செம மொரட்டு சம்பவம் நடக்குது. அப்பதான் ரெண்டு பேருமே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நாம தான் இந்த உலகத்துல இருக்கிற கடைசி ஆளுங்க. நம்ம ரெண்டு பேரோட கடமை என்னன்னா இங்க பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும், இந்த பூமியை மீண்டும் பழையபடி உருவாக்கணும், நமக்கு கடமையே அதுதான் மட்டும்தான் அப்படின்னு ஹீரோயினி சொல்ல ஹீரோவும் அதுக்கு ஓகே சொல்லிட்டு கிஸ் பண்றான். இப்ப இங்க ரெண்டு பேருமே ரொம்ப டீப்பா லவ் பண்றாங்க.
மறுநாள் அங்கிருந்து ரெண்டு பேருமே கிளம்பி கடல் ஓரத்துக்கு போறாங்க. எதுக்குன்னா அங்கிருந்தா ஃபிஷ் பிடிச்சுக்கலாம், ஃபார்மிங் பண்ணலாம், எல்லாத்துக்குமே வந்து அது வந்து கரெக்டா இருக்கணும்னு நினைச்சிட்டு ரெண்டு பேருமே அங்க செட்டில் ஆறாங்க. கொஞ்சம் டேஸ்லயே அங்க இவங்க வாழ்வாதாரத்துக்கு தேவையான, அதாவது இவங்க வாழறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து கரெக்டா பக்காவா ரெடி பண்றாங்க. இப்படி கொஞ்சம் டேஸ் போகுது. நம்ம ஹீரோயின் வந்து பிரெக்னன்ட் ஆகிட்டா. அதை கேட்ட உடனே நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோனுக்கும் செம்ம சந்தோஷம். ரெண்டு பேரும் செம்ம ஜாலியா இருக்கிறாங்க. ஹீரோயினியும் அங்கிருந்து ஒரு லைப்ரரிக்கு போறா. அங்க போயிட்டு இந்த குழந்தைய பெற்றுக்கிறது எப்படி வந்து இந்த குழந்தைய வளர்க்கறது அது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அவ பார்த்துன்னு இருக்கா. எதனாலனா இவ தானே இப்ப இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஆளு. இப்படியே கொஞ்சம் மாசம் போகுது. ஹீரோயின் பிரெக்னண்டா இருக்கான்னு சொன்னான்ல, அவளுக்கு ஒரு நாள் டக்குன்னு பெயின் வருது. ஹீரோயினும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஆண் குழந்தைய வந்து பெத்துக்கிறா. அந்த குழந்தைக்காக இவங்க ரெண்டு பேருமே வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. செம்ம சந்தோஷமா செம்ம ஜாலியா வாழ ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் கடல்ல ஒரு போட்டு ஒண்ணு வருது. அதை பார்த்த ஹீரோயின், டேய் போட்டு வருது, யாரோ வராங்க யாரோ வராங்க அப்படின்னு சொல்ல, அதை பார்த்த ஹீரோ, இதை பாரு யாரும் வரமாட்டாங்க, ஏதோ காத்துல அடிச்சுன்னு வந்திருக்கோம், மத்தபடி யாரும் வரமாட்டாங்கன்னு ஹீரோ சொல்ல, ஹீரோயினும் இல்ல இல்ல யாரோ வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு குழந்தைய வச்சுட்டு அவன் மட்டும் கடல் பக்கத்துல போய் பாக்குறான். அப்போ போட் ஒண்ணு இருக்கு. அந்த கரையை பார்த்தா ஒரு ஆளு, ஒரு வயசானவன், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசு இருக்கும். அவன் கரையில நீந்தி வந்து படுத்துன்னு இருக்கான். அதை பார்த்த உடனே ஹீரோயின் அவனை காப்பாத்த, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே அந்த கிழவன், எப்போ நான் எட்டு வருஷமா ஒரு தீவுல தனி தீவுல இருந்தேம்மா, இந்த போட்டு தான் என்னோட வாழ்க்கை, நான் ஒரு தீவுல இருந்தேன், என் கூட பேசுறதுக்கு யாருமே கிடையாது, யாருமே இல்ல, நான் என்ன நானே தனியா பேசிப்பேன், எனக்கு வந்து பைத்தியமே பிடிச்சிடுச்சு, நானும் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் அங்கிருந்து கிளம்பி இந்த போட்ல கொஞ்சம் தூரம் போவேன், யாராச்சும் இருக்காங்களான்னு சர்ச் பண்ணுவேன், யாரும் இல்லைன்னா ரிட்டர்ன் நான் வந்துருவேன். அன்னைக்கு என்னமோ என்னோட படகு வந்து உடஞ்சிடுச்சு, அதனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்க வந்தேன், நல்ல வேளை நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, ஒரு மனுஷனை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படி இப்படின்னு அவன் சொல்ல, அவன் வந்து நம்ம ஹீரோவுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஏன்னா இவன் வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான். இப்போ வேற ஒருத்தன் வந்துட்டான்ல, அதனால நம்ம ஹீரோவுக்கு சுத்தமா பிடிக்கல. இன்னொரு ரீசன் என்னன்னா நம்ம ஹீரோயின் அந்த புதுசா வந்தவங்க கூட ஜாலியா பேசுறா. அதை பார்த்து நம்ம ஹீரோவுக்கு சுத்தமா பிடிக்கல. இப்ப நீ எப்ப கிளம்புவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க, இதை பாருங்க என்னோட போட்டு ரொம்ப மோசமா இருக்கு, நான் இங்க கொஞ்ச நாள் தங்கிக்கிறேன், அதுக்கப்புறம் கிளம்பிட்டோமான்னு கேட்க ஹீரோயினும் ஓகே சொல்றான். நம்ம ஹீரோவோ பிடிக்காம தான் ஓகே சொல்றான். இப்படி கொஞ்சம் டேஸ் போகுது. இந்த கிழவன் இருக்கான் பாருங்க, அவன் நம்ம ஹீரோயினு கூட ரொம்ப க்ளோஸா பேசின்னு இருக்கான். ஒரு நாள் நம்ம ஹீரோயின் பால் கொடுத்துன்னு இருக்கும்போது இந்த கிழவன் வந்து எட்டி அதை பாக்குறான். அதை ஹீரோ பாத்துறான். டேய் என்னடா இங்க பாக்குற, ஒழுங்கா இங்க இருந்து கிளம்புடா அப்படின்னு சொல்ல, அந்த கிழவனும் அங்கிருந்து ஒரு தேன் எடுத்துன்னு வந்து, இதை பாருங்க, நீங்க தேன் வந்து இதை யூஸ் பண்ணுங்க, அங்க பிரஸ்ல வந்து நீங்க தடவுனீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் ஒரு ஐலாண்ட்ல இருந்தேன்ல, அந்த ஐலாண்ட்ல தேனி ரொம்ப அதிகமா இருக்கும், அந்த ஐலாண்ட்ல இருந்து நான் தேனு நிறைய சேகரிச்சு என்னோட போட்ல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆனா ஹீரோவோ இதை பாரு, நீ கிளம்புறியா இல்லையா, உன்னோட போட்டு தான் ரெடி ஆகிடுச்சுல, இன்னும் எவ்வளவு மாசம் இருப்பா அப்படின்னு கேட்க, அவனும் இதை பாருங்க நான் அதை கிளம்பிட்டேன், என்னோட வண்டியில எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஆனா நீங்க போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நைட்டு என்னோட போட்ல வந்து நான் பார்ட்டி கொடுக்குறேனே, நான் சரக்குலாம் வச்சிருக்கேன், என்னோட போட்ல இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் பார்ட்டிக்கு வர முடியுமான்னு கேட்க ஹீரோயினியோ ஓகே சொல்றா. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயின் பக்கவா கிளம்புறா. அதை பார்த்த ஹீரோ, ஏய் எங்க போற, ஏன் இப்படி கிளம்புற கேட்க, இதை பாரு நம்ம பார்ட்டிக்கு தானே போறோம், பார்ட்டிக்கெல்லாம் போனா இப்படிதான் போகணும்னு சொல்ல ரெண்டு பேருமே அந்த போட்டுக்கு போறாங்க. அந்த போட்டுக்கு போயிட்டு ஜாலியா பேசின்னு இருக்காங்க, சரக்குலாம் அடிக்கிறாங்க. அப்போ அந்த கிளம்புனா ஒரு மூவி போட்டு காட்டுறான். அதை பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் செம்ம சந்தோஷம். எதனாலனா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் அவங்க ஒரு மூவி ஒரு படம் என்றதே இப்பதான் அவங்க பாக்குறாங்க. அதை ரெண்டு பேருமே பார்த்துன்னு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோ சரி ஓகே நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல அந்த கிழவனும் இதை பாருங்க, ஏன் இவ்வளவு வேகமா கிளம்புறீங்க, இங்க பாருங்க உங்களுக்காக நான் வந்து பெட் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்க தூங்குங்க, மறுநாள் காலையில நானே கொண்டு போய் அவங்களை விட்டுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்ல ஹீரோயினும் ஓகேன்னு சொல்ல ரெண்டு பேருமே அன்னைக்கு வந்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில நம்ம ஹீரோ எழுந்து பாக்குறான். இப்ப போட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு, நடு கடலுக்கு போயிடுச்சு. அதை பார்த்து ஏய் எங்க இருக்க எங்க இருக்க நம்ம எங்க இருக்கோம் எங்க இருக்குன்னு கேட்க அங்கிருந்து அந்த கிழவன் டக்குன்னு நம்ம ஹீரோவை பிடிச்சி வெளில தள்ளிடுறான். அதை பார்த்த ஹீரோயின் டேய் அவனுக்கு நீச்சலே தெரியாதடா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு டக்குன்னு அங்க இருக்கிற ஒரு சேஃப்டி தூக்கி போட்டுட்டு இவனும் வந்து தண்ணியில குச்சிடுறான். எதனாலனா நம்ம ஹீரோவுக்கு நீச்சலே தெரியாதுல, அவனை காப்பாத்துறதுக்காக இவ தண்ணியில குச்சிடுறான். ஆனா இவங்க ரெண்டு பேரும் தண்ணியில குதிச்ச உடனே அங்க இருக்கிற போட்டு செம வேகமா போயிடுச்சு. அது வந்து நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா அதுல போறது இவங்களோட பையன். அதை பார்த்த உடனே இவங்களுக்கு செம்ம சோகம். அங்கிருந்து ஃபீல் பண்ணிக்கினே வீட்டுக்கு வராங்க. ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணி அழறாங்க. இப்படியே கொஞ்சம் டேஸ் போகுது. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் கடலே பார்த்து அந்த குழந்தை யூஸ் பண்ண அந்த பால் டாப்பாவை தொட்டுன்னு இருக்கும்போது டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறா. நாம நம்மளோட குழந்தைய நாம காப்பாத்தே ஆகணும், நாம எவ்வளவு வேகம் பண்றோமோ அவ்வளவு வேகத்துல நாம நம்மளோட குழந்தைய காப்பாத்தணும்னு சொல்ல ரெண்டு பேருமே முடிவு எடுத்து அன்னில இருந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. ஆக்சுவலி இவன் ஒரு டிராக்டர் எல்லாம் கொண்டு வந்தான்ல, அந்த டிராக்டர் இருக்கிற ஸ்பேர் பாக்ஸ் எல்லாம் எடுத்து இன்ஜின் எல்லாம் எடுத்து அங்க இருக்கிற ஒரு போட்டு பால் இணைஞ்ச போட்டு ஒண்ணு இருந்துச்சு. அந்த போட்டை வந்து அவன் ரெடி பண்றான். அதே நேரத்துல இப்ப அவங்க எங்க போயிருப்பாங்க, எந்த தீவுல போயிருப்பாங்கன்னு இவங்களும் அங்க இருக்கிற மேப்ல வந்து பாத்துன்னு இருக்காங்க. லைப்ரரியில நிறைய மேப் எல்லாம் இருக்கும். அந்த மேப்பை எடுத்து ஒண்ணு ஒண்ணா பாத்துன்னு இருக்காங்க. ஆனா யாருக்கும் எந்த ஒரு ஐடியாவும் இல்ல. அவ எங்க போயிருப்பான், என்ன பண்ணிருப்பான், எந்த ஒரு ஐடியாவும் இல்லைன்னு சொல்லிட்டு நினைச்சு நீ இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு போட்டை பாக்குறாங்க. ஆக்சுவலி அந்த போட்டை ரெடி பண்ணி தான் பாருங்க. அந்த போட்டை பாக்குறாங்க. அதுல வந்து ஒரு குருவி மாதிரி இருக்கு. அதை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு டக்குன்னு ஒரு யோசனை. அவன் ஒரு டைம் ஒண்ணு சொன்னான்ல, நான் தேனிலாம் அதிகமா இருக்கிற தீவுல தான் இருக்கேன், அங்கிருந்தா நான் வரேன்னு சொன்னால, அப்ப தேனிலாம் எந்த தீவுல இருக்கும் அப்படின்னு இவங்க பார்த்துன்னு இருக்கும்பொழுது ஒரு மேப்பை பாக்குறாங்க. ஒரு ஏரியாவை பிக்ஸ் பண்றாங்க. அங்க தேனி வந்து அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கா அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி ரெண்டு பேருமே ரொம்ப தூரம் போறாங்க. ரொம்ப தூரம் போயின்னு இருக்கும்போது ஒரு தீவுல இருக்காங்க. அந்த தீவுல இருந்து ஒரு தேனி வந்து இவங்க படகுல வந்து உட்காருது. அதை பார்த்த உடனே ஹீரோனிக்கு செம்ம சந்தோஷம். இந்த தீவு தான் என்னோட கணிப்பு கரெக்டா இருந்தா இந்த தீவுல தான் என்னோட குழந்தைய அந்த கிழவன் கடத்தி கொண்டு வந்திருப்பான், வா நாம போய் நம்மளோட குழந்தைய காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்க போறாங்க. அங்க போனா ஒரு குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது. ரெண்டு பேருமே போயிட்டு ஒரு இடத்துல மறைஞ்சிருந்து பாக்குறாங்க. அப்போ அந்த கிழவன் இருக்கான் பாருங்க, அந்த கிழவன் அவன் வந்து அங்க இருந்து வரான். ரெண்டு பேருமே பார்த்துனே மறைஞ்சுன்னு பார்த்துனே இருக்காங்க. அந்த கிழவனை வந்து ஏதோ பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த குழந்தை அழற சத்தமே இல்ல. ஆக்சுவலி ஒரு டென்ட் மாதிரி இருக்கு. அந்த டென்ட்டுக்குள்ள அவன் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த குழந்தை அழவே இல்ல. அந்த கிழவன் அங்கிருந்து போன பிறகு ஹீரோயின் மட்டும் அங்கதான் டென்ட்டுக்குள்ள போறான். ஹீரோ வந்து சேஃப் கார்ட் பண்ணினே இருக்கான். அவன் வந்து அவனை ஷூட் பண்றதுக்கு அவனை மறைஞ்சிருந்த எய்ம் பண்ணின்னு இருக்கா. ஹீரோடைய கீழே போயிட்டு அந்த குழந்தைய பாக்குறான். அந்த குழந்தை வந்து ஒரு கூண்டுக்குள்ள இருக்கு, லாக் ஆகி இருக்கு. உடனே அந்த பூட்டை உடைச்சு பாக்குறான். இவளால உடைக்கவே முடியல. உடனே அங்க ஃபுல்லா தேடி அங்க இருக்கிற சாவிலாம் எடுத்து பாக்குறான். சாவி வந்து எதுவும் செட் ஆகல.
அப்ப அந்த கிழவனை வாட்ச் பண்ணிருந்தது நம்ம ஹீரோ முடிஞ்சிச்சா வா நாம் சீக்கிரம் கிளம்பலாம் சீக்கிரம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு இவனும் நம்ம ஹீரோனையும் கூப்பிட்டுன்னு இருக்கான். அப்ப ஹீரோயின் அங்கிருந்து வந்து இதை பாருடா, அவன் வந்து நம்ம பொண்ணை வந்து ஒரு கேஜில அடைச்சு வச்சிருக்கான், என்னால அதை வந்து உடைக்க முடியல, நீ உடைக்கிற மாதிரி எதாவது எடுத்துருவான் அப்படின்னு சொல்ல அவனும் அங்கிருந்து போறான். நம்ம ஹீரோயினு கிட்ட கண்ணை கொடுத்துட்டு நம்ம ஹீரோனையும் அந்த கண்ணை வச்சு அவனை எய்ம் பண்ணினே இருக்கா. அப்ப டக்குன்னு திரும்பி திரும்பி பாக்குறான், அந்த கிழவன் வந்து அங்க இல்ல. இவ்வளவு சுத்தி சுத்தி பார்க்கும்போது டக்குன்னு அந்த கிழவன் நம்ம ஹீரோனை பிடிச்சு கன்னை வந்து பிடிச்சிடறான். அந்த நேரத்துல நம்ம ஹீரோ பூட்டை கட் பண்ற கற்றை எடுத்துட்டு வந்து பாக்குறான். ஹீரோனிய அந்த கிழவன் கன் பாயிண்ட்ல வச்சிருக்கான். அப்படியே கட் பண்ணா அடுத்த சீனு ரெண்டு பேரையும் ஒரு வலையில போட்டு அந்த கிழவனை கட்டி போட்டுறான். அப்பதான் அந்த கிழவன் சொல்றான், டேய் என்ன மாதிரி எட்டு வருஷம் நீங்க எந்த ஒரு சவுண்டும் இல்லாம யாருமே பக்கத்துல இல்லாம துணைக்கு எதுவுமே இல்லாம தனிமையில இருந்து பாருங்கடா, அப்பதான்டா தனிமையோட அவசியம் உங்களுக்கு என்னன்னு புரியுன்னு இவன் சொல்ல உடனே ஹீரோவோ இதை பாரு எங்களை விட்டுரு, அப்படி இல்லைன்னா உன்னை நான் சாவடிச்சிருன்னு சொல்லும் பொழுது அந்த கிழவனா என்னது நீ என்ன சாவடிச்சிருவியா, டேய் நான் தானே உன்னை சாவடிக்க போறேன்னு சொல்ல மீண்டும் நம்ம ஹீரோயினோட குழந்தை வந்து செமுத்தியா அழுது. அதை கேட்ட ஹீரோயின் இதை பாரு என்னோட குழந்தை கூட என்னை விடு, நான் பால் மட்டும் கொடுத்துறேன், அவ பாவம் பிளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்ல அவளும் ஆமா அதுவும் பாவம் தான், சரி ஓகே நான் உன்னை மட்டும் ரிலீஸ் பண்றேன், ஆனா நான் சொல்றபடிதான் நீ கேட்கணும், இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணனா உன்னோட புருஷனை நான் சாக வச்சிருன்னு சொல்ல ஹீரோயினியும் ஓகே சொல்றான். அதுக்கப்புறம் அவளோட கட்டை அழுத்து விட்டுட்டு அந்த குழந்தைக்கு வந்து பால் கொடுக்க சொல்றான். அவளும் பால் கொடுத்துன்னு இருக்கும் பொழுது கொஞ்ச நேரத்துல வந்து இவன் மேல வரான். ஹீரோ கிட்ட இதை பாருடா ஏன்டா கத்தின்னு இருக்கிற, உன்னை சாவடிக்க போறேன்டா, அவ கூட நான் ஜாலியா வாழ போறேன்னு சொல்ல இவன் மேல போன உடனே அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி ஹீரோனியும் அங்கிருந்து செம வேகமா ஓடி வந்துடுறான். இவன் ஓடி போறத வந்து கிழவன் பாத்துறான். ஆனா அவன் பின்னாடி ஓடாம ஹீரோ வந்து அந்த கற்று ஒண்ணு இருக்குல்ல அந்த கற்று வச்சு ஹீரோவை வந்து டார்ச்சர் பண்றான். அவன் போடுற சத்தம் நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்க ஹீரோயின் அப்படியே ஸ்டாப் ஆகிடுறான். நம்ம ஹீரோவை போட்டு அந்த கிழவன் கட்டரை வச்சு கட் பண்ணினே இருந்தால நம்ம ஹீரோ செமுத்தியா கத்த டக்குன்னு ஒரு ஸ்டேஜ்ல அவன் மயக்கம் போட்டுறான். நம்ம ஹீரோவோட சவுண்டு நின்ன உடனே ஹீரோயின் அப்படியே சைலண்ட் ஆகிடுறான். ஹீரோவை எழுப்பி எழுப்பி பாக்குறான் அந்த கிழவன். ஹீரோ எழுந்திருக்காதனால ஹீரோவை பிடிக்கிறதுக்காக அவன் செம வேகமா போறான். அவன் வரதை பார்த்த உடனே ஹீரோயின் அங்கிருந்து குடு குடு குடுன்னு ஓடுறான். இவனும் பின்னாடியே போறான். அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு நம்ம ஹீரோயின் வந்து டக்குன்னு ஏற்கனவே நம்ம ஹீரோவை கட்டி போட்டு இருந்தாங்களே அந்த இடத்துக்கு போயிட்டு ஹீரோவை கட்டு அழுக்க பாக்குறான். ஆனா வந்து அவனால கட்டு அழுக்க முடியல. அப்ப ஹீரோ டக்குன்னு இருந்து இதை பாரு கத்தி மட்டும் என்கிட்ட கூட மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல அவனும் வந்து கத்தியை வந்து கொடுத்துட்றான். அந்த நேரம் பார்த்து கிழவன் வந்துடுறான். ஹீரோயினை மீண்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி இதை பாரு நான் தப்பிக்க வேணான்னு சொன்னேன், நீ தப்பிச்சிட்ட, உன்னோட லவர் சாகிறதும் நீ சாகிறதும் யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி இருக்கும்போது ஹீரோ அந்த கத்தியை வச்சு அவனோட கட்டை அழுத்துறான். உடனே போயிட்டு அவனை போட்டு செம்மாட்டி அடிக்கிறான். யாரு கிழவனை போட்டு அடி அடி அடிக்கிறான். ஆனா கிழவன் தான் ரொம்ப பலசாலியான ஆளாச்சு. நம்ம ஹீரோ போட்டு பொளந்துடுறான். அப்போ அங்க இருந்த வந்து கன்னை எடுத்து நம்ம ஹீரோயின் கிழவனை பாயிண்ட் அவுட் பண்றான். டேய் உன்னை ஷூட் பண்ணிடுவான், அவரை விடு அவரை விடுன்னு சொல்ல கிழவனா எங்க ஷூட் பண்ண பாரு ஷூட் பண்ணி பாரு ஷூட் பண்ண பாருன்னு கிட்ட வரும்போது நம்ம ஹீரோயின் ஷூட் பண்ணிடுறான். நான் வந்து தோள்பட்டையில ஷூட் பண்ணிடுறான். அந்த ஷூட் பண்ண வேகத்துல அந்த கிழவன் வந்து நம்ம ஹீரோயின் அடிக்க ஹீரோயின் கீழே விழுந்துடுறான். நம்ம ஹீரோ வந்து கீழே விழுந்ததால அவன் ஒரு அருவாளை எடுத்து அந்த கிழவனை வந்து வெட்ட வரான். அந்த கிழவனும் துப்பாக்கி எடுத்து ஹீரோக்கு ஷூட் பண்ண இந்த சவுண்டு நம்ம ஹீரோயினுக்கு வந்து கேட்டுடுச்சு. அதாவது கீழே வந்த ஹீரோனிக்கு கேட்டுடுச்சு. அவ்வளவு மேல வந்து பாக்குறா. மேல வந்தா ஹீரோ வந்து குழந்தைய பிடிச்சுன்னு இருக்கான். குழந்தை மேல ஃபுல்லா ரத்தம். அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோயின் குழந்தைய பிடிச்சு கதற ஹீரோ வந்து கீழே விழுறான். ஆக்சுவலி நம்ம ஹீரோ கத்தியை வச்சு வெட்டினால அதுல கிழவன் செத்துடுறான். ஆனா நம்ம ஹீரோ வந்து ஷூட் பண்ணி தான் அவன் செத்துட்டான். ஹீரோவோட நெஞ்சில வந்து குண்டு பாஞ்சு ஹீரோவும் கீழே விழுந்துட்டான். அவனும் செத்துட்டான். அதை பார்த்துட்டுன்னு ஹீரோயின் கதறி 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 அழுறா. அப்படியே கட் பண்ணா மறுநாள் நம்ம ஹீரோயினும் வழக்கம் போல அவ ஒரு ஹவுஸ் எல்லாம் கட்டியிருந்தால, அந்த கடல் பக்கத்துல ஹவுஸ் எல்லாம் கட்டியிருந்தால, அந்த ஹவுஸுக்கு குழந்தைய தூக்குன்னு வரா. இப்ப குழந்தையோட அவ்வளவு பல வருஷம் ஜாலியா வாழ்ந்துன்னு இருக்கான். இப்ப அந்த குழந்தையோ கிட்டத்தட்ட ஒரு பத்து வயசு இருக்கும். அவனுக்கு பத்து வயசு இருக்கும்போது அவனோட அப்பா மாதிரி, அதாவது நம்ம ஹீரோ மாதிரியே அந்த கண்ணெல்லாம் வச்சு பிராக்டிஸ் பண்றான், ஃபுட்பால்லாம் விளையாடுன்னு இருக்கான். அப்போதான் ஹீரோயின் இதாண்டா உன்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட சின்ன வயசுல இருந்து ஒரு ஒரு வீடியோவா நம்ம பையனுக்கு வந்து காட்டுறான். இதோட இந்த படமும் முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதனால வர எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். நாளொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். Thank you.